ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் சொன்னதான், you will ever never win தமிழ்நாடுன்றது உண்மை.
எதுவும் இல்லை.
bjp NDA government அவங்க வாயில வர ஆரம்பிக்குது. Message is writing is on the wall. ADMK பொறுத்த வரைக்கும் கூட்டணி சர்க்காராக தான் இருக்கும்.
ஆட்சியில் பங்கு.
அப்சல்யூட்லி. திருப்பரங்குன்றம் இஷ்யூ தொட்டு பேசும்போது மோடியோட கலர், உண்மையான கலர் வெளியில் வருது. ரொம்ப ஆபத்தான ஸ்பீச் அது.
இதற்கிடையில் இந்த டிடிவியும் எடப்பாடியும் ஒரு மாதிரி பேட்சப் ஆயிருக்காங்களே சார், அதை நம்ம கவனிக்க முடிஞ்சது.
அது வந்துங்க ஒரு டெம்பரவரி பேச்சப் தான் நான் பார்க்குறேன். ஸோ பேச்சப்
அண்ணன் அண்ணன்றாரு.
திமுகவும் திமுகவோட ஈகோ சிஸ்டமும் கதறதை பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சு மோடி இங்கே வருது, அமித்ஷா வரதெல்லாம் குறையணும். ஆஃப்
ஸ்டார் கேம்பெயினர்ஸ் வந்து நீங்க சொல்றீங்க.
அவங்க ஸ்டார் காம்பெயினர் கிடையாது. வந்தாங்கன்னா ஓட்டு ஒழிஞ்சிடும். அப்போ ராம் ஜெத்மலானி ஒரு வார்த்தை சொன்னார், whenever the prime minister opens his mouth, Janata Party loses 10,000 votes.
Modi கூட சொல்றாரு, இன்வெஸ்ட்மெண்ட் வரணுமா, டபுள் இன்ஜின் வரணும், நான் இன்வெஸ்டர்ஸ் இங்கே வருவாங்க. ஃபைட் பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி தமிழ்நாடு நல்லது நடக்கும்?
பச்சை பொய் அண்ட புழுகு.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
The debate நேயர்களுக்கு வணக்கம். மதுராந்தகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டம் ரொம்ப பெரிய லெவலில் நடந்திருக்கு. இது குறித்தெல்லாம் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்மோடு இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம் மனோஜ்.
மதுராந்தகத்தில் மக்கள் வெள்ளம், தலைவர்கள் வெள்ளம், என்ன சார் எப்படி இருந்துச்சு?
மக்கள் வெள்ளம்னு சொன்னால் சிரிப்பாங்க யாராவது.
என்ன சார் செம்ம கூட்டமாக இருந்துச்சு, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
அழைத்து வரப்பட்ட கூட்டம், எல்லாருக்கும் அழைத்து வரப்பட்ட கூட்டம்னு சொல்லலாம். ஆனால் அதில் கூட ஒரு உயிர் துடிப்பு இருக்கும்.
ம்
இது சுத்தமாக அது இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இயற்கையாக கூட்டம் வருதுன்னா விஜய்க்கு மட்டும்தான் வருது. திமுகவும் வரல, அண்ணா திமுகவும் வரல. பட் திமுக வர கூட்டம் கூட ஓரளவு ஒரு துடிப்போடு இருக்கும். அண்ணா திமுக bjp அழைத்து வரக்கூடிய கூட்டம் என்பது எத்தகைய உயிர் துடிப்பும் இல்லை.
ம்
பிரதமரோட உரை வந்து ஹிந்தியில் இருக்குது. குறைஞ்சபட்ச புரிதல் கூட bjpக்கு இல்லைன்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஆங்கிலத்தில் தான் இது வரைக்கும் வட இந்திய தலைவர்கள் சுதந்திரத்துக்கு பிறகு இந்த 78 80 ஆண்டுகளில் காங்கிரஸாக இருக்கட்டும், நான் காங்கிரஸ் bjp அல்லது தேர்ட் ஃப்ரண்ட் யாராக இருந்தாலும், விபி சிங் மோமா இருக்கட்டும், அல்லது வந்து வாஜ்பாய் அத்வானி யாராக இருந்தாலும் இங்கே வரும்போது மொரார்ஜி தேசாய் உட்பட ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க. ஏன்னா இங்கே ஓரளவு ஆங்கிலம் புரியும்.
ம்
ஹிந்தி பேசும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்நியப்பட்டு போகிறீர்கள். ஆனால் அதை அவங்க விடாப்பிடியாக அடாவடித்தனமாக ஆணவத்தோடு செய்கிறாங்க.
ம்
ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் சொன்னதான், you will ever never win தமிழ்நாடுன்றது உண்மை. இந்த குறைஞ்சபட்ச புரிதல் கூட அவங்களுக்கு இல்லை.
ஓகே.
ஆனால் புரிதல் இருந்தாலும் அப்படி ஆணவமாக தான் அவங்க இருப்பாங்க. என் மொழியை நீ கற்றுக்கோன்னு.
ம்
இந்த உரையில் ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. கடந்த காலங்களில் பேசுனது அப்படியே ரிப்பீட் பண்ணியிருக்காரு.
ம்
சார்ஜஸும் ஒன்றும் ஸ்ட்ராங்காக திமுக மேலே வைக்கலன்னு தான் நான் பார்க்குறேன்.
முன்னாடியே அந்த நம்பர்லாம் சொல்லுவாங்க 7 8ன்னு.
அந்த நம்பர் சொல்லுவார். இப்போ உதாரணத்துக்கு வந்து 2024 மக்களவைத் தேர்தல்களுக்கு முன்னால் ஏப்ரல் முதல் வாரத்தில் இங்கே சென்னையில் YMCAல நந்தனத்தில் பேசும்போது மோடி வந்து போதைப்பொருள் விஷயத்தில் நேரடியாக திமுகவை குற்றம் சுமத்தினார்.
ம்
அக்ரஸிவ். அப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் பேர்லாம் அதில் அடிபட்டுட்டு இருந்த காலகட்டம்.
ம்
அந்த மாதிரியான ஒரு அக்ரஸிவ் அட்டாக்கும் இன்றைக்கி திமுக மேலே இல்லை. ரொம்ப சவசவன்னு இருந்தது இந்த ஸ்பீச். அதாவது it is not that side also.
okay. ம்.
2024 மக்களவைத் தேர்தல்களுக்கு முன்னால் ஏப்ரல் முதல் வாரத்தில், அதாவது வந்து 2 தடவை வந்தார். அப்போ நந்தனத்தில் வந்து இதில் டி நகரில் ரோட் ஷோ வந்து செகண்ட் ஃபேஸ், ஃபஸ்ட்டு ஃபேஸ் நந்தனத்தில் ஏப்ரல் முதல் வாரத்தில் 3ஆம் தேதியோ 4ஆம் தேதியோ வரும்போது போதைப்பொருள் விஷயம் பெரிய அளவில் ஓடிக்கிட்டு இருந்தது.
ம். ம். ஓகே.
அப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் பெயரும் அதில் அடிபட்டுக்கிட்டு இருந்த காலகட்டம். அந்த ஸ்பீச்சில் இன்ஃபேக்ட் அப்போ நம்ம இங்கே பேசணும், நீங்களும் நானும் அதை பேசணும் இங்கே கரெக்டாக அந்த உரையப்போ இங்கே நம்ம இருந்தோம் இதே மாதிரி.
ஆமா, ஆமா. ஆமா.
அப்போ மோடியோட ஸ்பீச் வந்து direct attack on DMK first family and Udhayanidhi.
ம்.
It was an aggressive attack. ஒரு பிரைம் மினிஸ்டரே வந்து போதைப் பொருள் விஷயத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலினை டிஎம்கே ஃபேமிலியை ஃபஸ்ட் ஃபேமிலியை இன்வால்வ் பண்ணுறாருன்னு இருந்தது. இன்றைக்கி அது கூட இல்லை.
ஆமா.
பொத்தாம் பொதுவாக போதைப் பொருள் கலாச்சாரத்தில் மாட்டிக்கிச்சுன்றாரு. No specific charge against any DMK government. For example, இப்போ நான் நேரு விஷயத்தை எடுக்கலாம்.
ம். ம்.
இப்போ இடி வந்து டார்கெட்டிங் நேரு, அந்த நேஷ்னல் மீடியாவில் கண்டினியூஸாக அந்த இடியோட லெட்டர் வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி admk எம்பி போட்ட கேஸில் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து 28ஆம் தேதி இடி லெட்டர் டு the டிஜிபியை வந்து ப்ரொடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதாவது இந்த மோடியோட ஃபங்க்ஷனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இதை ரொம்ப நீங்கள் நுட்பமாக கவனிக்கணும்.
ம்.
மோடியோட வே ஆஃப் ஃபங்க்ஷனிங் எப்படின்னா, what is now, இன்றைக்கி ஒரு லைவாக அலைவாக இருக்க ஒரு இஷ்யூ அவர் பேசுவார்.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இடியோட அந்த சார்ஜஸ் அகெயின்ஸ்ட் நேரு எஃப்ஐஆர் போடணும்னு அவங்க கண்டினியூஸாக இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. நேஷ்னல் மீடியாவில் கண்டினியூஸாக ரைட் லெஃப்ட் சென்டர்னு இடி லெட்டர் லீக் ஆகிட்டு இருக்குது.
ம்.
admk இவங்க கூட்டாளி வந்து அசம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க.
கேஸ் போடுது.
டிஎம்கே வந்து இடிக்கு எதிராக வந்து ஒரு கேம்பெயினே ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமா.
வழக்கமாக மோடி இந்த மாதிரியான, அதுவும் எலெக்ஷன் டைமில் வரும்போது பழைய விஷயத்தெல்லாம் கலரி அல்லது எப்பயும் இருக்க பழைய உப்புமாவை கலர்றது அல்லது எப்பயும் இருக்க கதையை அழகிறதெல்லாம் தாண்டி ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய அலைவாக இருக்க விஷயம் பேசுவார்.
ம்.
ஸோ மோடியோட ஆங்கிள்லேருந்து bjpயோட ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது this is a directionless speech.
ம். ம்.
See, merits of the ஸ்பீச்சுக்குள்ளே போனீங்கன்னா அது ரொம்ப இப்போ அபத்தமான ஒரு ஸ்பீச்சு தான். அது வந்து உப்பு சத்தும் இல்லை சாரமும் இல்லை. பட் அவங்க ஆங்கிள்லேருந்து பார்த்தா அவங்க ஃபோர்ஸ்ஃபுல்லாக அக்ரெசிவாக டிஎம்கேவை அட்டாக் பண்ணியிருக்காங்க. டிஎம்கேவை அட்டாக் பண்ணுறதுக்கு நிறையா விஷயங்களும் இன்றைக்கி இருக்குது. பட் அவங்க அதை எதையுமே வந்து செய்யாமல் பிரைம் மினிஸ்டரோட ஸ்பீச் வந்து பிரைம் மினிஸ்டரோட ஆங்கிள்லேருந்து பார்த்தாலே, bjpயோட ஆங்கிள்லேருந்து பார்த்தாலே, கடந்த கால வரலாறுலேருந்து கம்ப்ளீட்லி ஃபோக்கஸ்லெஸ் டைரக்ஷன்லெஸ் ஒரு ஸ்பீச்சாக தான் நான் இதை பார்க்குறேன்.
ம்.
இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, திரும்ப திரும்ப மோடியோட ஸ்பீச்சில் வந்து NDA கவர்மெண்ட் அப்படின்னு தான் வருதே ஒழிய admk கவர்மெண்ட்டும் வரல. ஒரு கட்டத்தில் போய் bjp NDA கவர்மெண்ட்டுன்றார்.
ஓகே. ம்.
ஸோ தெளிவு, the message is writing is on the wall. ADMK பொறுத்த வரைக்கும் ஒருவேளை அந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் அது ஆப்வியஸ்லி NDA கவர்மெண்ட்டாக தான் இருக்கும் ஒழிய, that is கூட்டணி சர்க்காராக தான் இருக்கும்.
ம். ஆட்சியில் பங்கு.
அப்சல்யூட்லி.
ம்.
முத முதல்ல அமித்ஷா எடப்பாடியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு சொன்னது போன ஏப்ரல் 10ஆம் தேதி சென்னையில் எடப்பாடி பழனிசாமிக்கு நேத்திரத்துவமே NDA Sarkar பனேகானார்.
மனே
edappadi palanisamy தலைமையில் NDA அரசு அமையினார். மோடி வந்து இன்னைக்கு எடப்பாடி தலைமைலாம் எதுவுமே சொல்ல, NDA Sarkar NDA சர்க்கார்னு 2-3 தடவை சொன்னார். ஒரு தடவை bjp NDA சர்க்கார்னு அவர் சொல்கிறார். Either it should be ADMK led NDA government or NDA government.
ஏன்னா இங்கே எடப்பாடி தான் தலைவர்னு அவங்க முன்னாடி இது சொன்னாங்க. ஆனால் இப்போ அந்த இதுவும் இல்லை.
BJP NDA government அவங்க வாயில் வர ஆரம்பிக்குது. ஸோ இது எல்லாத்தையும் இந்த அவமானங்களை சகிச்சுக்கிட்டு தான் admk travel பண்ண போகுதுன்றது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஸோ மோடியோட ஸ்பீச்சில் அதுக்கு அடுத்த மூணாவது பாயிண்ட் வந்து count down for fall of the DMK government ஸ்டார்டடுன்றாரு.
DMK
அது ஓரளவு கேட்சி ஃப்ரேஸ். அதுக்கப்புறம் சிஎம்சின்றாரு, corruption, mafia, crime.
mafia Crime.
So இது யூஸ்வல் பொலிட்டிக்கல் ரெட்டரிக். இது வந்து ஓவராலாக மோடியோட ஸ்பீச் என்னை பொறுத்த வரைக்கும் bjp ஆங்கிள்லேருந்து மோடி ஆங்கிள்லேருந்து பார்த்தாலும் இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக அக்ரஸிவாக இருந்திருக்கணும். இல்லை, திருப்பரங்குன்றம் இஷ்யூலாம் அப்படி டச் பண்ணிட்டு போகிறாரு அவர் வந்து.
ஆமாம்.
2024 ஏப்ரலில் போதைப்பொருள் விஷயத்தில் அன்னைக்கு வந்து அடிப்பட்ட உதயநிதி பேரை சொல்லி பெரிய அளவில் ஒரு ஃபோக்கஸ்டாக கொண்டு போன மாதிரி இன்றைக்கி மோடியோட ஸ்பீச்சில் இல்லை. அவரோட மோடியோட ஸ்டாண்டர்ட்ஸ்லேயே இது வந்து bjp ஸ்டாண்டர்ட்ஸ்லேயே வந்து இது ரொம்ப ஒரு ஃபோக்கஸ்லெஸ், டைரக்ஷன்லெஸ், கண்டென்ட்லெஸ் ஸ்பீச்சுன்னு தான் நான் பார்க்குறேன். அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மொமெண்டத்தை கிரியேட் பண்ண முடியல இன்னமும்.
மேபி இவங்க இந்த லீடர்ஸ் எல்லாத்தையும் மேடை ஏற்றுறது நாங்கள் ஒரு பவர்ஃபுல்லான கூட்டணின்னு காட்டுறதுக்கான மேடையாக மட்டும் இதை பயன்படுத்திட்டு போயிட்டாரோ?
அதை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி யூஸ்வலாக மோடியோட ஸ்பீச்சஸில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அஜெண்டா செட் பண்ணக்கூடியது, அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு சோ கால்டு ஃபயர் இருக்கும் உங்களுக்கு வந்து, அது வந்து இன்றைக்கி வந்து இல்லை. இந்த ஸ்பீச் வந்து ஃப்ரம் their angle also, அதாவது அவங்கள எதிர்க்கிறது bjpயை ஐடியாலஜிக்கலாக எதிர்க்கிற அந்த ஆஸ்பெக்டெல்லாம் நீங்கள் வந்து விட்டுட்டு ஒரு ஜேர்னலிஸ்டிக் பர்ஸ்பெக்டிவ்ல இந்த இஷ்யூவை பார்த்தீங்கன்னா, பர்ஃபெக்ட்லி ஜேர்னலிஸ்டிக் ஆஸ்பெக்டில் from BJP stand point itself, பாஜகவின் அளவுகோல்களின்படி, even by BJP's own standards, இது வந்து ஒரு டிசப்பாயிண்டிங், டைரக்ஷன்லெஸ், ஃபோக்கஸ்லெஸ் ஸ்பீச்சுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ஓகே. ஆனால் இப்போது திமுகவை பார்த்தீங்கன்னா அன்புமணி ரொம்ப பயங்கரமாக அட்டாக் பண்ணி இந்த மீட்டிங்லேயே அவர் பேசுகிறாரு.
எஸ்
edappadi palanisamy ஈக்குவலி அந்த விஷயத்த பேசுகிறாரு.
எஸ்
ஸோ மோடியை தாண்டி மற்ற லீடர்ஸுக்கு வந்து இங்கே டிஎம்கேவை அட்டாக் பண்ணி இல்லை டிஎம்கே மீதான வெறுப்பு அந்த விஷயத்த எடுத்துகிட்டு போகணுன்றதுல அவங்க கிளியராக இருந்தாங்க. பட் மோடியோட ஜாப்ன்றது மேபி எனக்கு தெரிஞ்சு அவங்க வேறு மாதிரி டிஃபைன் பண்ணியிருப்பாங்கன்னு நான் யோசிக்கிறேன்.
எக்ஸாக்ட்லி. இது இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து அந்த மேடையில் பார்த்த வரைக்கும் நல்ல ஸ்பீச்சுன்றது எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து அன்புமணியோட ஸ்பீச். அது ஒரு அப்போசிஷன் எப்படி வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஃபயராக இருக்கணுன்றதுக்கு அன்புமணியோட ஸ்பீச் தான் அளவுகோல். It was, என்னை பொறுத்த வரைக்கும் it's a good speech.
ம் ம்
In fact சமீப நாட்களாக அன்புமணியோட ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் வந்து தமிழ்நாடு அரசியலில் ரொம்ப ரொம்ப பிரமாதமான ஸ்டேட்மெண்ட்ஸ்.
ம்
அது பல இஷ்யூஸை வந்து எதிர்கட்சிகள் வந்து தொட தயங்குற, தொட மறுக்கிற, திமுகவோட கூட்டணி கட்சிகளே மக்கள் நலன் சார்ந்து இயங்குற இடதுசாரிகள் கூட தொட மறுக்கிற பல விஷயங்களை அன்புமணியோட ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து தொட்டு காட்டிட்டு போவோம். இன்றைக்கி அவரோட ஸ்பீச் வந்து எக்ஸலண்ட் ஸ்பீச் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்
எடப்பாடி ஸ்பீச்சை விட அன்புமணி ஸ்பீச் கரெக்டு. அப்போ கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து அந்த மொமெண்டத்தை செட் பண்ணும்போது அதை லீட் பண்ணுறது தான் பிரைம் மினிஸ்டரோட வேலையாக இருக்கணும்.
ம்
அது வந்து தே ஃபெயில்டு. சி, ADMK கூட்டணிக்கு தலைவர், பட் இந்த பிரச்சாரத்துக்கான ஃபோக்கஸை வந்து டெல்லியிலேருந்து வரக்கூடிய லீடர்ஸு மோடி லெவல் அவங்க வந்து ஒரு சின்ன ஸ்பார்க்கை எடுத்து கொளுத்தி போட்டிருந்தாங்கன்னா கூட அது அவங்க NDAக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்கும்.
ஓகே. ம். Okay okay.
But already bjp இங்கே வந்து ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸாகவும் ஒரு பேகேஜாகவும் இருக்கும்பொழுது, பிரைம் மினிஸ்டரோட ஸ்பீச்சில் வந்து எத்தகைய ஒரு சத்தும் சாரமும் இல்லைன்னும் போது, மற்றவங்கெல்லாம் அதை பேசுகிறாங்கன்னும் போது அதை அடுத்த கட்டத்துக்கு யார் கொண்டு போவா?
ம்.
Because Edappadi இன்னும் அந்த அளவுக்கு வந்து மேலே எழும்பி வரல அன்ஃபார்ச்சுனேட்லி. ஏன்னா அப்போசிஷனோட ப்ராப்ளமே அங்கே வந்து ஒரு அஜெண்டா செட் பண்ணக்கூடிய ஒரு ஃபயராக பேசக்கூடிய ஆளுங்க இல்லை.
ம்.
ஜெயலலிதா மாதிரியான ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி இல்லை. இப்போ அன்புமணி மாதிரி ரொம்ப ப்ராப்பராக பேசக்கூடியவங்க அதை டவுன் the line கீழே எடுத்துகிட்டு போகணும். They should speak in one voice.
ம்.
That's how our opposition should be.
Okay.
இது வந்து ஒரு டைரக்ஷன்லெஸ் அப்போசிஷன். இன்னொன்று தெளிவாக தெரியுது, அவங்க ஏடிஎம்கேவே bjp சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. திருப்பரங்குன்றம் இஷ்யூ தொட்டு பேசும்போது மோடியோட கலர், உண்மையான கலர் வெளியில் வருது. மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுன்னு பேசுகிறாரு.
ம்.
ரொம்ப ஆபத்தான ஸ்பீச் அது. கோர்ட் ஆர்டரை வந்து ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு நீ கேட்டிருந்தீங்கன்னா கூட அது ஓகே. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுன்னு காங்கிரஸையும் டிஎம்கேவையும் சொல்கிறது அவங்களோட கம்யூனல் பாய்சனை மறுபடியும் அவங்க விதைக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து டைரக்ஷன்லெஸ் ஸ்பீச் தான் நான் இதை பார்க்குறேன்.
ம். இதற்கிடையில இந்த டிடிவியும் எடப்பாடியும் ஒரு மாதிரி பேட்சப் ஆயிருக்காங்களே சார், அதை நம்ம கவனிக்க முடிஞ்சது.
அது வந்துங்க ஒரு டெம்பரவரி பேச்சப் தான் நான் பார்க்குறேன்.
என்ன சார் அண்ணன் அண்ணன்றாரு, அவர் சகோதரர்ன்றாரு.
It's a patch-up. அதெல்லாம் பண்ணுவாங்க. எலெக்ஷன் வரைக்கும் பிரச்சனை வராது.
ம்.
எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஜெயிச்சாலும் தோத்தாலும் கொஞ்ச நாளில் அங்கே வந்து மறுபடியும் பிரச்சனை வரும் தான். இது ஒரு அன்நேச்சுரல் அலையன்ஸு. பட் இது வந்து அவங்களுக்கு பலன் கொடுக்கும்.
Okay.
What I was told was 8லேருந்து 10 12 seat வரைக்கும் டிடிவி உள்ளே வந்ததால் NDAக்கு ஏறுது.
ம்.
அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
ம்.
இது ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் 2011இல் அலையன்ஸ் வச்ச கதை இது.
ம்.
2011இல் மார்ச் மாதம் நினைக்கிறேன், ஒரு நாள் நைட் 9 மணிக்கு போயஸ் கார்டனில் ஜெயலலிதா வீட்டில் விஜயகாந்த், சுதீஷ், பண்ருட்டி ராமச்சந்திரன் போய் ஜெயலலிதாவை பார்த்து பேசினாங்க. அக்ரிமெண்ட்டு கையெழுத்தாச்சு. அதுக்கு பிறகு ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் ஜெயலலிதா பதவியேற்பில் தான் நேரில் பார்த்தாங்க.
ம்.
ஜாயிண்ட் கேம்பெயின் எங்கேயுமே நடக்கலை. எங்கேயுமே ஜாயிண்ட் கேம்பெயின் நடக்கலை. தனித்தனியாக தான் அவங்க போனாங்க. அந்த கதை தான் விஜயகாந்துக்கும், அந்த கதை தான் இப்போ எடப்பாடிக்கும் டிடிவிக்கும்.
டிடிவிக்கும்.
மேபி 1 or 2 மீட்டிங்ஸில் பேசினா கூட அது ஜெல் ஆகாது லீடர்ஸுக்குள்ளே.
ஓகே.
இது அண்டர் கம்பல்ஷன், டிடிவிக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களால் வந்த அலையன்ஸ் தான் இது.
ம்.
இது நான் டே ஒன்லேருந்து எதிர்பார்த்தது.
ஓகே.
இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. பட் இது NDAக்கு டெஃபினட்டாக பலன் கொடுக்கும், நியூமரிக்கலி பலன் கொடுக்கும்.
ம்.
This is an advantage for DA. After all winning the seats தான் ஒரே அளவுகோல் நமக்கு.
ம். ம். ம்.
அதன்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக this is advantage for NDA alliance. திமுகவும் திமுகவோட ஈகோ சிஸ்டமும் கதறதை பார்த்தாலே டிடிவி NDAக்கு போனது NDAக்கு ஸ்ட்ரென்த்துன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் டிடிவியை விமர்சிக்கிறது வேறு, டிடிவி அங்கே போனதால் டிஎம்கேவோட சான்சஸ் ஸ்பைரல் டவுன் ஆகிறதுன்றது வேறு.
ஓகே.
டிடிவி போனதால் அவங்களுக்கு லாஸு, NDAக்கு லாஸுன்னா இவங்க சந்தோஷப்படணும் இல்லை? டிஎம்கேவும் டிஎம்கேவோட ஈகோ சிஸ்டமும் நீங்கள் எதுக்கு குதிக்கிறீங்க, நீங்கள் எதுக்கு கதறீங்க?
ம்.
டிஎம்கே ஸ்போக்ஸ் பர்சன்ஸும் டிஎம்கேவோட ஈகோ சிஸ்டமும். ஸோ அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். டெஃபினட்டாக டிடிவி NDAக்கு போனது, எடப்பாடியோட போனது, it's advantage for NDA. Not less than 8 to 10, 10 12 seats வரைக்கும் அவங்களுக்கு கூடுது அதில்.
ம். ம். ஏன்னா நேத்து வரைக்கும் வந்து பார்த்தோம்னா, டிஎம்கேவுடைய கூட்டணி தான் ஸ்ட்ராங்கான கூட்டணி. அவங்கள தோற்கடிக்கவே முடியாது அப்படின்ற லெவலுக்கு ஒரு பெர்செப்ஷன் இருந்தது.
எஸ்,
இன்னைக்கு இவ்வளோ பேரு இந்த டிடிவி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கூட்டணி மேல ஒரு பெர்செப்ஷன் வேற மாரி மாறியிருக்கு. ஈக்குவலி ஃபைட் குடுக்க போறாங்க போல அப்படின்ட்டு.
அப்சல்யூட்லி. ஆமாம், களத்தில் ரெண்டு பேர் தான் நிற்பாங்கன்றது இன்றைக்கி தெளிய ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் வந்து ஏடிஎம்கேவோட மிகப்பெரிய பலவீனமாக, bjpயோட மிகப்பெரிய பலவீனமாக இருந்தது.
ம்.
கடந்த 9 மாதங்களாக ஏப்ரல் 2025இல் அது 10ஆம் தேதியோ என்னமோ அமித்ஷா முன்னால் எடப்பாடி அலையன்ஸில் சேர்ந்த பிறகு அந்த அலையன்ஸ் டேக் ஆஃப் ஆகலை, ஜெல் ஆகலை. அவங்க ரெண்டு பேரை தவிர யாருமே இல்லை.
ம்.
கூட்டணி உள்ளே இருந்தவங்கெல்லாம் வெளியில் போனாங்க. இவர் ஓபிஎஸ் NDAலேருந்து போனார், டிடிவி போனார், செங்கோட்டையன் கட்சியிலேருந்தே போனார். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்புமணி முதல்ல வந்து சேர்ந்தார், அப்புறம் டிடிவி வந்து சேர்ந்தது ஒரு பெரிய பூஸ்ட்டு. அப்புறம் எல்லா கட்சியும் இன்றைக்கி மேடையில் ஏற்றிட்டாங்க.
ம்.
எக்ஸப்ட் ஓபிஎஸ், ஆல்மோஸ்ட் வந்து அவர் பிகம் எ லோனர். அவர் கூட இருந்தவங்க எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க.
ம்.
ராமதாஸ் கிட்டத்தட்ட sidelined. The only remaining party தேமுதிக. அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல.
ம்.
Otherwise it's a powerful alliance. நீங்கள் முதல்ல வாரில் பர்செப்ஷனில் ஜெயிக்கணும், அப்புறம் தான் வாரில் ஜெயிக்கணும்வாங்க.
ம்.
A good general will always win a perception first.
ம்.
அந்த மாதிரி பாலிடிக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு பர்செப்ஷனில் ஜெயிக்கணும், அப்புறம் தான் ஆக்சுவல் வாரில் ஜெயிக்க முடியும். அந்த பர்செப்ஷன் வாரில் இது வரைக்கும் டவுன் அண்ட் அண்டராக இருந்த admk bjp NDA alliance now started catching up.
ம். ம்.
Now their stakes are spiking.
okay.
அவங்க ஷேர்ஸ் மேலே வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆ.
They are giving a equally good fight to DMK.
Okay.
எனக்கு தெரிஞ்சு மோடி இங்கே வரது, அமித்ஷா வரதெல்லாம் குறையணும். அவங்க வரக்கூடாது, ஹிந்திலலாம் பேசக்கூடாது.
ம்.
லோக்கல் லீடர்ஸ்கிட்டையும் admk கிட்டையும் அதை விட்டாங்கனாலே தேர் சான்சஸ் ஆஃப்
ஸ்டார் கேம்பெயினர்ஸ் வந்து நீங்க சொல்றீங்க போல.
அவங்க ஸ்டார் கேம்பெயினர் கிடையாது, அவங்க வந்து டிமினிஷிங் ஸ்டார் கேம்பெயினர்ஸ்.
ம்.
வந்தாங்கன்னா ஓட்டு ஒழிஞ்சிடும்.
ஓகே.
அந்த காலத்தில் இவரை பற்றி மொரார்ஜி தேசாய் கண்டமேனிக்கு பேசிகிட்டு இருந்தப்போ யூரின் குடிங்க, மனித சிறுநீர் வந்து பல வியாதிகளை குணப்படுத்தும், நான் டெய்லி ஒரு கிளாஸ் குடிக்கிறேன்லாம் கண்டமேனிக்கு பேசிகிட்டு இருந்தப்போ சரண் சிங் இஷ்யூ வந்து அப்போ ராம் ஜெத்மலானி ஒரு வார்த்தை சொன்னார்.
ம். ம்.
வென்னவர் த மோடி, இவரை அப்போ இருந்த பிரைம் மினிஸ்டர் மொரார்ஜி தேசாய் பற்றி, whenever the prime minister opens his mouth Janata Party loses 10,000 votes.
<laughs> ம்.
Janata எப்போல்லாம் பிரதம மந்திரி வாயை திறக்கிறாரோ ஜனதா கட்சிக்கு 10,000 ஓட்டு காலி ஆகுதுனாரு. அதுக்கு பிறகு அது ரொம்ப சீக்கிரத்தில் 10 லட்சம் ஓட்டாக மாறிச்சு.
ம்.
வாயை திறந்தாலே ஓட்டு காலி. அந்த மாதிரி இன்றைக்கி மோடி, அமித்ஷாலாம் இவங்கெல்லாம் வராமல் இருந்தாங்கனாலே NDAக்கு லாபம். ஏன்னா இவங்க மனித உணர்வுகளோட ஒட்டாமல் இருக்காங்க.
ஓகே.
நம்ம வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இவங்களோட பர்ஃபார்மன்ஸை இன்றைக்கி வந்து அசஸ் பண்ணுறோம்.
ம்.
But if you ask me personally Manoj, அது இந்த NDA ஜெயிக்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்லதானா? தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை.
இல்ல சார். அப்படி ஒரு பெர்செப்ஷனே.
ஆனால் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வேறு பதில்.
ம்.
இல்ல, இப்படி bjp உள்ள வந்துரும், bjp வந்தா இதெல்லாம் பண்ணிரும் அப்படின்னே சொல்லி மக்களை பயமுறுத்தி பயமுறுத்தி டெவலப்மெண்ட்டே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சொல்லுங்கள்.
மோடி கூட சொல்றாரு, இன்வெஸ்ட்மெண்ட் வரணுமா, டபுள் இன்ஜின் வரணும், நான் இன்வெஸ்டர்ஸ் இங்கே வருவாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படணும் அப்படின்லாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைமையே இல்லை இங்கே. ஃபைட் பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி தமிழ்நாடு நல்லது நடக்கும் அப்படின்ற கேள்வி நிறைய பேர் வைக்கிறாங்கல்ல.
அது பச்சை பொய், அண்டப்புழுகு, இதில் எல்லாம் வந்து bjp, ஆர்எஸ்எஸ்ஸை, மோடியை, அமித்ஷாவை, மோகன் பகவத்தை மிஞ்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ம்.
வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிற மாதிரியான ஒரு பொய், பச்சை பொய், அண்டப்புழுகு எதுவுமே கிடையாது. இந்த மோடி கவர்மெண்ட்டோட நித்தி ஆயோக் அது என்ன, பாகிஸ்தானோட ஏஜென்சியா, பங்களாதேஷோட ஏஜென்சியா, சவுதி அரேபியா ஏஜென்சியா, யார் அவன்? NITI Aayog is right under the nose of Prime Minister Modi.
ம்.
அந்த நித்தி ஆயோக்கோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது? வளர்ச்சியடைந்த 3 முதல் மாநிலங்களில் முதல் 3ல் இருக்கிறது தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா.
ம்.
இதில் 2 வந்து நான் NDA கவர்மெண்ட்ஸ். எந்த மாடலில் வந்து பெஸ்ட்டுன்னு மோடி சொல்கிறாரோ, மோடியோட தொண்டரடி பொடியாழ்வார்கள் சொல்கிறாங்களோ, அந்த குஜராத் வந்து அந்த லிஸ்ட்லேயே இல்லை. அது கீழே வந்து 3வது லிஸ்ட்லையோ அல்லது நடுப்புறையோ இருக்குது. யூபி வந்து கீழே வந்து 3வது லிஸ்ட்டில் இருக்குது.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு பிரதம மந்திரியாகவும் அவர் பேசணும், bjp தலைவராக மட்டும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறது பொய், பச்சை பொய். பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது.
ம்.
பிரதம மந்திரியே தேர்தல் நேரத்தில் பொய் சொல்லலாம். அதுக்குன்னு இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லை, நீ பொய் சொல்லலாம் ஏக்கர் கணக்கில், இது கிலோமீட்டர் கணக்கில் பொய் சொல்கிறார் மோடி.
ஏக்கர் கணக்கில். ம்.
இப்போ மைல் கணக்கில் பொய் சொல்கிறார்.
ரொம்ப ரொம்ப கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்காரு சார். அதாவது பேசணும்.
சதுர மீட்டர், சதுர அதாவது ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் கணக்கில். அதாவது
ம்.
கவுண்டமணி கூட வந்து ஏக்கர் கணக்கில்னாரு, கிலோமீட்டர் கணக்கில் பொய் சொல்கிறார் மோடி.
ம்.
வளர்ச்சின்னா வளர்ச்சிக்கான அளவுகோல், குறியீடு என்ன, இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு உள்ளே இருக்குது.
ம்.
அப்புறம் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணாமல் பேசுகிறது, இப்போ அதாவது விஷமத்தனமான மதவாத பேச்சுக்கள்னு பார்க்கும் பொழுது திருப்பரங்குன்றம் இஷ்யூ நான் ரொம்ப டீப்பாக பேசுவார்னு நினச்சேன், அதை பேசலை.
ம்.
மாறா அதில் ஒரு பாயிண்ட் விஷமத்தனமாக வந்து விழுது.
ஓகே.
நான் வந்து ஜுடிஷியல் ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்றாங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினச்சா, அதை தாண்டி அவர் என்ன சொல்லுவார், மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுன்றார்.
ம்.
இதே மோடி அங்கே என்ன சொன்னார், வெஸ்ட் பெங்காலில் 2 நாளைக்கு முன்னால் 4 நாளைக்கு முன்னால் பேசும்போது வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கியமான காரணம் டெமோகிராஃபிக் டிவிடெண்ட்னாரு. அது எவ்வளோ பெரிய வார்த்தை.
ம்.
அது ஆங்கிலத்தில் சொல்லிட்டு போகிறதால தப்பிச்சு போயிடுறாங்க. ஐ மீன் இப்போ பலருக்கும் அதோட மெசேஜ் போய் சேரல. டெமோகிராஃபிக் சேஞ்சுன்னு மோடி பேசுகிறார். டெமோகிராஃபிக் சேஞ்சுன்னா என்ன அர்த்தம்? முஸ்லீம்ஸ் அதிகமாயிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லையா? பச்சையாக அதான்.
கரெக்ட்.
பரம்பரையாக இருக்கக்கூடிய மக்கள் திரளிலிருந்து திடீரென்று வந்திருக்கக்கூடிய மாற்றத்தின் காரணமாக, ரொம்ப கொச்சையாக சொன்னால் சிறுபான்மையின மக்களோட பெரும் எண்ணிக்கை தொகை அதிகரித்ததால் வந்த சிக்கல்ன்றார். இந்த தேசத்தோட பிரதம மந்திரி இதை விட கேவலமாக கேம்பெயினில் 24ல் பேசினார். இந்த நாடு உண்மையான ஜனநாயக நாடாக இருந்திருந்தால், இந்த நாட்டுடைய சட்டங்களில் இருக்கக்கூடிய ஷரத்துக்கள் அமல்படுத்தப்பட்டிருந்தால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பார். நரேந்திர மோடி தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பார். எவ்வளோ பேச்சு முஸ்லீம்களுக்கு எதிராக அவர் பேசினார். இந்துக்களோட தாலி அறுத்து கொடுத்துருவாங்க, மாடு இருந்தால் 2 மாடு இருந்தால் ஒரு மாடை பிரித்து எடுத்து போடுவாங்க. இதெல்லாம் அவர் 2024 பேசினார். 14ல் அவர் பேசலை.
ம்.
14ல் அவர் பேசுனது பூரா அச்சதீன்.
அப்போ மக்களை பிளவுபடுத்தி அதில் ரத்தம் குடிச்சு கட்சியையும் ஆட்சியையும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலமான தமிழ்நாட்டில் யாருடைய வார்த்தைகளில் அவருடைய அமைப்புகளிலிருந்து வளர்ச்சி அடைந்த மாநிலம் என்று திரும்ப திரும்ப சான்றிதழை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் வந்து சிறுபான்மையின மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக காங்கிரஸும் திமுகவும் தீப யாத்திரை விஷயத்தை தடுக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு பேச்சை பேசுறது. அஃப்கோர்ஸ் ஒரு சிறிய அளவில் அவர் வந்து இன்றைக்கி விஷத்தை விதைக்கிறார். பெரிய அளவில் விதைப்பார்னு நினச்சேன், அது இல்லை.
ம்.
ஒரு மாதிரியான ஒரு ஃபோக்கஸ் இல்லாமல் தான் தமிழ்நாடு விஷயத்தில் bjp இருக்குன்னு எனக்கு தோணுது. நான் இன்னும் ஓப்பனாக உங்களுக்கு சொன்னேன்னா, இந்த எலெக்ஷனில் bjpயோட குறி தமிழ்நாடு இல்லை.
ஓகே.
இந்த எலெக்ஷனில் அவங்க குறி மொத்தமும் வெஸ்ட் பெங்கால் தான்.
ம்.
அவங்க குறி தமிழ்நாடாக இருந்ததுன்னா இப்படி இருக்காது, இதை விட படுமோசமாக இருக்கும். நவம்பர் 14 பீகார் ரிசல்ட்ஸ் வந்த அன்னைக்கு வழக்கம் போல் டெல்லி bjp தலைமையகத்தில் வெற்றி கொண்டாட்டங்களை இரவு 7 மணிக்கு கலந்து கொள்ளும் பொழுது நரேந்திர மோடியோட ஸ்பீச் என்ன, கங்கை பீகார் வழியாக ஓடி மேற்கு வங்கத்தில் போய் சேரும்னார். பீகாரை ஜெயிச்சிட்டோம், அடுத்து வெஸ்ட் பெங்கால் தான் வெளிப்படையாக சொன்னார். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இடி ஆடக்கூடிய ருத்ரதாண்டவம் வெஸ்ட் பெங்காலில் பிரதம மந்திரியே போய் அங்கே பேசக்கூடிய பேச்சுக்கள், டிவிடெண்டு டெமோகிராஃபிக் இஷ்யூவை பற்றி அங்கே போய் பேசுகிறது எல்லாமே அவங்களோட குறி வந்து வெஸ்ட் பெங்கால் தான்.
ம்.
தமிழ்நாடு அவங்க ரேடாரில் இல்லை. ஆகவே மு.க. ஸ்டாலின் மற்றும் இந்தியா கூட்டணி சற்று நிம்மதி பெருமூச்சு விடலாம். இதை மீறி ஏதாவது நடந்ததுன்னா அது இவர்களுடைய தோல்விகளால் வந்ததாக தான் இருக்கும். உண்மையில் bjpயோட குறி தமிழ்நாட்டின் பக்கம் இந்த தேர்தல்களில் இல்லை. 5 மாநிலங்கள் போது, தமிழகம், கேரளம், அசாம், மேற்கு வங்கம், புதுச்சேரி. இந்த 5 மாநில தேர்தல்களில் bjpயின் குறி தமிழகத்தின் பக்கம் இல்லை, அது முழுக்க முழுக்க மேற்கு வங்கத்தின் பக்கம் இருக்கிறது. சற்றே ஆசுவாசப்படுத்திக் கொள்ளலாம் திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும்.
ம். ஏன்னா இங்க ஸ்டாலின் ஒரு பிஎம் வர்றதுக்கு முன்னாடியே சில கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாரு.
எஸ், கரெக்ட்.
நிதி எங்க? எய்ம்ஸ் வரும், நீங்க எப்போ தருவீங்க? ஒரு நிறைய விஷயங்கள் இப்படி தமிழ்நாடு சம்பந்தமாக நிதி தரதுலேருந்து பல விஷயங்கள் கேட்டிருந்தாரு. ஆனால் எதுக்குமே மோடி அவர்கள் பதில் சொல்லல.
அவர் பதில் சொல்ல மாட்டார். மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் எழுப்பிய கேள்விகள் நியாயமான கேள்விகள். அதுவும் கரெக்டாக மார்னிங் வந்து அவர் பிரைம் மினிஸ்டர் மதியம் வராரு, மார்னிங் அதை எழுப்புறாங்க.
ம்.
அசம்பிளியில் இன்றைக்கி அந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்களா? ஜிராம் மகாத்மா காந்தி நரேகா ஸ்கீமுக்கு எதிரான அந்த ரெசல்யூஷன்.
ஆமா. வந்திருக்கு சார். ஆமா.
பொலிட்டிக்கலாக அக்ரெசிவாக தான் ஸ்டாலின் ஃபைட் பண்ணுறாரு.
ம்.
பட் அதிகாரத்தில் இருக்கிறதால ஆன்டி இன்கம்பன்சியும் இந்த அரசாங்கத்தில் நடைபெற்ற குற்றங்கள், குறைகள், ஊழல்கள் இவை ஒரு சவாலாக இந்த அரசுக்கு எதிராக இன்றைக்கி ஸ்டாலினுக்கு எதிராக எழும்பி நின்று கொண்டிருக்கிறார்.
ம்.
அதையும் நாம் கவனத்தில் கொண்டு தான் பேச வேண்டும். bjp அரசு துரோகம் செய்கிறது, எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை வஞ்சிக்கிறது, ஆளுநரை வைத்து படாதபாடு படுத்துகிறது என்பதெல்லாம் மறுக்க முடியாத உண்மைகள்.
ம்.
ஒரே நேரத்தில் 3 சட்டமன்றங்களில் ஆளுநர்கள் நடந்து கொண்ட அவலமான ஒரு முறை தமிழகம், கேரளம், கர்நாடகா. இதில் தமிழ்நாடு கவர்னர் கோயில் கட்டி கும்பிடலாம் என்ன கேட்டிங்கன்னா, ஏன்னா அவர் வந்து படிக்க மாட்டேன்னு போயிட்டார்.
ம்.
கேரளாலையும் கர்நாடகாலையும் படிக்க சொன்னது படுக்காமல் விட்டது இல்லாமல் அவன் இஷ்டத்துக்கு கொண்டு வந்து படிக்கிறாங்க. அது இன்னும் கொடுமை.
ம்.
நம்மளை விட அந்த 2 மாநிலங்களும் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ நான் bjp ரூல்டு ஸ்டேட்ஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து bjpயால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இந்திய அரசியலமைப்பு சாசனமே பெரிய அளவில் இன்றைக்கு வந்து ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நாம் வந்து இந்த தேர்தல்களை சந்திக்கிறோம். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ம்.
But at the same time ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இங்கு ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கிறது. 5 ஆண்டுகளை பூர்த்தி செய்ய போகிறது. நிறைய நன்மைகள் விளைந்திருக்கின்றன, தீமைகளும் விளைந்திருக்கின்றன. ஊழல் ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் எங்கிருந்து வந்தாலும் அந்த குற்றச்சாட்டுகள் சொல்லுபவர்களுக்கு நோக்கங்கள் இருக்கலாம், அந்த குற்றச்சாட்டுகளை எழுப்பக்கூடிய விசாரணை அமைப்புகளுக்கு நோக்கங்கள் இருக்கலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் அதில் சொல்லப்பட்டிருப்பவை கடந்து போக முடியாது.
ம்.
ஃபேசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் தூய்மையான நிர்வாகம் என்பது அடிப்படை தேவை. நாங்கள் ஊரை கொள்ளடிப்போம், என்ன வேணால் பண்ணுவோம், லஞ்சம் வாங்குவோம், ஆனால் மாட்டிக்கிட்டால் பாசிச பாஜக பழி வாங்குவோம் என்று நாங்கள் ஊழையிடத் தொடங்குவோமே ஆனால் மக்கள் மன்றத்தில் அவர்கள் தோல் உரிக்கப்படுவார்கள், உங்கள் நியாயங்கள் எல்லாம் அடிபட்டு போகும்.
ம். ம்.
இதுதான் இதில் இருக்க பிரச்சனை.
ம்.
திருவாளர் பொதுஜனத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து from frying pan to fire, from deep choose பண்ண வேண்டியது வந்து பிட்வீன் டீப் சி அண்ட் டெவில்ன்ற மாதிரி ஆகிடும்.
ம். ம்.
தூய்மையான நிர்வாகம் என்பது ஓரளவுக்காவது தேவை. மிகப்பெரிய அளவில் மத்திய விசாரணை அமைப்புகள் குறிப்பிட்ட சிலர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை ஆதாரத்துடன் தெரிவித்து அரசுக்கு, டிஜிபிக்கு தொடர்ந்து கடிதங்களை எழுதும் பொழுது அதில் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதும், அதை அந்த விவகாரத்தை வேறு மாதிரி திருப்புவதும் அரசுக்கு அழகல்ல. இது உங்கள் மற்ற நியாயங்களை மோடி அரசின் மீது, பாசிச பாஜக அரசின் மீது, இந்துத்துவாவை இந்தியா முழுவதும் நிறுவ விரும்புகிற இந்த பெரும்பான்மை மதவெறி கூட்டத்திடமிருந்து தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய உங்களுடைய போராட்டத்தில் அதில் நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் இருக்காங்க.
ம்.
நீங்கள் தான் தலைமை தாங்குறீங்க, உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது. அந்த போராட்டத்தின் வீரியத்தை அது குறைத்துவிடும். இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும்.
ம்.
தவறு யார் செஞ்சாலும் தவறு தான். பல ஆயிரம் கோடி அல்லது சில ஆயிரம் கோடி ஊழல் குற்றச்சாட்டுக்கு எவராவது உள்ளாகி இருப்பாரேயானால் ஈவிரக்கமில்லாமல் சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும்.
ம்.
அதற்கு மாற்றாக பழி வாங்குகிறார்கள், பாசிச பாஜக பழி வாங்குகிறது, இடி பழி வாங்குகிறது என்றெல்லாம் சொல்லி நீங்கள் எதன் பின்னாலோ ஒளிந்து கொள்ள பார்ப்பீர்களே ஆனால் மக்கள் மன்றத்திலிருந்து நீங்கள் தூக்கி எறியப்படுவீர்கள். இந்த ஆபத்தை திமுகவும் திமுகவை ஆதரிக்கக்கூடிய தோழமை கட்சிகளும், குறிப்பாக திமுகவை ஆதரிக்கக்கூடிய தோழமை கட்சிகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பிரஜையின் குரல்.